Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் கோவை வித்யா மந்திர் பள்ளி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற சூலூர் குறுமைய விளையாட்டுப் போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பாக விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவையில் மண்டல அளவிலான சூலூர் குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் அரசூர் பகுதியில் உள்ள கே பி ஆர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கோவை மாநகர போக்குவரத்து துணை ஆணையர் அசோக் குமார் போட்டியினை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அவினாசி சாலை தொட்டிப்பாளையம் பிரிவு பகுதியில் உள்ள கோவை வித்யா மந்திர் பள்ளி ஒருங்கிணைத்து நடத்திய இதில் சூலூர் பகுதிக்கு உட்பட்ட சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகே ராம்.
சார், அப்படியே சேர்ந்துடலாங்க சார். அப்பெல்லாம் சேர்ந்து வாங்க சார். இங்கே வாங்க sir. Okay sir, thank you sir.
Kongu Vellalar matric மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் மூன்றாம் இடம். வாகராயமலை அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சார்ந்த மாணவர்கள் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு குறுமையத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Sir sir Pradev sir, Pradev sir உள்ள வாங்க sir. Sir ready sir. Okay sir, thank you sir.
Report Sastika.
அன்பார்ந்த பத்திரிகையாளருக்கு காலை வணக்கம். உங்க எல்லாம் தெரியும், கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் இந்த தடவை சூலூர் ஜோனல்ஸ் நம்ம எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த ஜோனலோட ஃபைனல் டே இன்னைக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு மாதம் நடந்துட்டு இருக்குது. சிலம்பம், கேரம், செஸ், கொக்கோ போன்ற கேமை நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் நடத்தி முடிச்சுட்டு, அதை தாண்டி football, volleyball, throwball, basketball, badminton, hockey போன்ற கேம்ஸ் எல்லாம் நம்ம கேபிஆர் காலேஜில் முடிச்சுட்டு, இன்றைக்கி வந்து hundred meters, two hundred meters, four hundred meters track ஈவெண்ட்ஸும் hurdles ஈவெண்ட்ஸும் நீங்கள் நடக்க முடிக்க போகுது. It's wonderful one. ரொம்ப அதிகமாக நடந்திருக்குது. இது வரைக்கும் இல்லாத ஃபுட்ஃபால் கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் குழந்தைகள் மொத்தம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க எல்லா event overall put together. So it shows that போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் அதிகமாக இருக்காங்க. போன வருஷம் ஒரு நைன் தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ், which shows that ஸ்போர்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட் வந்து குழந்தைகள்கிட்ட டெவலப் ஆகிட்டு இருக்குது, நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஸோ இப்போ நம்ம கோவை வித்யாமந்திர் ஸ்கூல் என்ன பண்ணுறோன்னா, ஜென்ரலாக இது இதுக்கு முன்னாடி நடந்திருக்க.